பேராசிரியர் ஷியாம் பிரசாத் முகர்ஜி bharatham கண்டெடுத்த நல்முத்து. இவர் ஒரு சிறந்த அறிஞர், வழக்கறிஞர், மேலும் இந்து மதத்தின் மீது மிகப்பெரிய அன்பு கொண்டவர். இவர் ஜவஹர்லால் நெஹ்ருவின் முதல் அமைச்சரவையில் இண்டஸ்ட்ரியல் மந்திரியாக பொறுப்பை ஏற்று பிறகு நெஹ்ரு லியாக்கட் பிராக்ட் என்று ஒரு அறிக்கை மீது சந்தேகம் கொண்டு நெஹ்ருவிடம் கேள்வியை கேட்க கோபமடைந்த நெஹ்ரு அவர் மீது மான நஷ்டம் வழக்கு போடுவேன் என்று கூறினார். இந்த காரணத்தை முன்னிட்டு ஜவஹர்லால் நெஹ்ருவின் மந்திரி சபையில் இருந்து எனக்கு பதவி முக்கியமல்ல, என் நாடுதான் முக்கியம் என்று கூறி விலகி பாரதிய ஜனதா பார்ட்டியை 1951ஆம் ஆண்டு நிறுவினார். அப்பொழுது அதன் பெயர் பாரதிய ஜனசங்கம், பிறகே பாரதிய ஜனதா பார்ட்டி என்று அழைக்கப்பட்டது. இவர் வெஸ்ட் பெங்கால் கல்கத்தாவை சேர்ந்தவர். அங்கு மிக திறமையாக செயல்பட்டதால் அவரை டில்லி வரைக்கும் அழைத்துச் சென்றார்கள். தேசம்தான் முக்கியம், தேசமே எனது கண்கள் என்று கடைசி வரை வாழ்ந்தவர். இவர் ஒரு பல்கலைக்கழகத்தில் துணைவேந்தராக பணியாற்றியதன் மூலம் கல்விக்காக ஏராளமான நல்ல திட்டங்களை இந்தியாவில் அறிமுகப்படுத்தினார். இவருடைய கொள்கைகள் நெஹ்ருவின் அரசாங்கத்தால் மிகவும் பாராட்டப்பட்டன முதலில். பிறகு இவரை மர்மமான முறையில் ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் இறந்து சந்தேகத்தை ஏற்படுத்தியது. அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் ஒருமுறை கூறியது போல், இது நெஹ்ருவின் கான்ஸ்பிரசி, இவர் இயற்கையான முறையில் மரணம் அடையவில்லை என்று கூறினார். ஷியாம் பிரசாத் முகர்ஜி அவர்கள் என்றுமே இந்தியாவை தாய் நாடு போல் காக்க வேண்டும், இந்தியாதான் எனது தாய், இந்து மதமே எனது தாய் என்று கூறி வந்தார். அது பலருக்கு பிடிக்கவில்லை. ஏனென்றால் இந்து மதத்தின் பெருமைகளையும் அருமைகளையும் உலகம் அறிய செய்தவர்களின் பேராசிரியர் ஷியாம் பிரசாத் முகர்ஜி முதன்மையானவர். இந்து மதத்தின் பால் அளவு கடந்த மரியாதை கொண்ட மற்ற மதத்தினரையும் அன்போடு அரவணைத்து செல்வதில் அவர் கை தேர்ந்தவர். ஆனால் பெங்கால் என்னும் மாநிலம் பிரிந்த பொழுது பல இந்துக்களின் இடங்கள் வெஸ்ட் பெங்காலில் இருந்து ஈஸ்ட் பெங்காலுக்கு பிரிவதை அவரால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. ஆகவே அதற்காக அவர் போராட்டம் நடத்தி அதில் வெற்றியும் கண்டார்.
அப்படிப்பட்ட ஒரு மிக சிறந்த தலைவர் இவர். பெங்காலிலும் ஹிந்தியிலும் ஆங்கிலத்திலும் மிக அருமையாக பேசக்கூடியவர். இவர் வழக்கறிஞராக பணிபுரிந்த காலகட்டத்தில் பல்வேறு சிக்கலான வழக்குகளை நல்லபடியாக முடித்து கொடுத்து நீதிபதிகளின் பாராட்டுகளை பெற்றவர். 33 வயதில் ஒரு பல்கலைக்கழகத்தில் துணைவேந்தராக இந்தியாவில் இருந்தது இவர் மட்டும்தான் என்று அடித்து கூற முடியும். ரவீந்திரநாத் தாகூர் மீது மிகப்பெரிய அக்கறையும் அன்பும் கொண்ட அவர் ரவீந்திரநாத் தாகூரின் செல்ல பிள்ளையாகவே வளர்ந்தார். இவருடைய கொள்கைகள் என்றுமே நிலையானவை. நாடுதான் முக்கியம், நாட்டு மக்களே என்னுடைய உறவினர்கள் என்று கூறி இந்தியாவின் சுதந்திரத்திற்கு பாடுபட்டு பிறகு இந்து மகா சபையில் 1933ஆம் ஆண்டில் இணைந்தார். அதனுடைய தலைவராகவும் பணிபுரிந்தார். 40-இலிருந்து 42 ஆண்டு வரையில் இந்து மகாசபையின் வளர்ச்சிக்கு மிக அரும்பாடுபட்டு அதை வளர்த்து ஒரு இயக்கமாக மாற்றியதில் இவருக்கு பெரும் பெயர் உண்டு. இந்து மகாசபையின் குயிக் இந்தியா மூவ்மெண்ட் என்ற ஒரு விஷயத்தை இவர் எதிர்த்து வந்தார். இது ஜவஹர்லால் நெஹ்ருக்கும் மகாத்மா காந்திக்கும் மனக்கசப்பு ஏற்படுத்தியது. ராஷ்டிரிய சன்சக் சேவர் இவரிடம் ஒரு இந்து கட்சி ஆரம்பிக்கலாமே என்று கூறிய பொழுதுதான் அவருக்கு பாரதிய ஜனசங்கம் கட்சியை துவங்க வேண்டும் என்ற எண்ணம் வந்தது. அவர் துவங்கிய பாரதிய ஜனசங்கம் இன்று ஆலமரம் போல் வளர்ந்து இந்திய நாட்டை பாதுகாக்கும் கட்சியில் முதன்மையாக இருந்து வருகிறது என்றால் இவரே காரணமாகும். bharatham போற்றும் மாமனிதர், மகா புதல்வர், இந்தியாவின் மிக சிறந்த குடிமகனில் ஒருவரான ஷியாம் பிரசாத் முகர்ஜி பெருமைகளை போற்றுவோம், அவர் புகழ் பாடுவோம். வணக்கம். ஜெய் ஹிந்த்.